ஒரு சின்ன துண்டு காணும் என்ன, ஆக இருக்கிறதுக்குள்ள சின்ன துண்டாக எடுங்க. இங்கே பாருங்க, அந்த முக்கணிகளும் பழைக்க வேணுன்றதுக்காக வேண்டி என்ன அந்த நம்பிக்கையெல்லாம் உள்ளுக்கு வந்துடுறேன். சரி ஐயா, சந்திப்பா, நன்றி.
இனிய பொங்கல் வாழ்த்துக்கள் ஐயா.
ஓகே, நன்றி. சரி, ஓகே.
சந்தோஷம் ஐயா, நீங்கள் நல்லா இருக்கணும், என்றைக்கும் என்ன மறக்கக்கூடாது.
ஓ
8:13
ஐயா கொஞ்சம் பிந்தி சொல்லுங்க, நான் கொஞ்சம் லேட் ஆகணுமலா.
நாளை சூரிய உதயம் 8:13. ஓ, நீங்கள் 4 மணிக்கு கிளம்பி குளிச்சு போட்டு நல்லா அழகாக பொங்குங்க.
8:13.
இது வந்து ஐரோப்பிய மெய்கண்டனில் வந்து ஐரோப்பிய நேரப்படி கணிச்சு நாளைக்கு தான் தை.
ஆ, அஞ்சு வேறு நாளைக்கு தான் இது போட்டிருக்கேன்னு.
srilanka வில் சூரியோதயம்.
இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நாங்கள் நாளைக்கு பொங்கவா நாளண்டை பொங்கவா?
ஐரோப்பா கண்டத்தில் நாளை பொங்கல், நாளை பொங்கல்.
நாளை பொங்கல். வாயால் படம் பிடிச்சாச்சு 28 30 சொல்லி நான் ஒரு 5 ரூபா சுற்றலாம் வந்து பார்த்தது. சரியா, நல்லது. அது எடு. ஆ, எடுங்க எடுங்க எடுங்க. இது என்னது?
இப்போ இந்த பானையில் அவ்வளவு சாமானும் கணக்குக்கு வைக்கிறாங்க.
ஆ,
இது வந்து விஞ்ஞானத்தின் வளர்ச்சியா இல்லை அஞ்ஞானத்தின் தெளிவா?
இது வந்து மனுஷன் அறிவியல் வளர்ச்சி. வணக்கம் இனிய உறவுகளே. என்னென்னு சொன்னால் இன்றைக்கு நான் லாச்சப்பல்ல வந்திருக்கிறேன். லாச்சப்பல்ல வந்தது என்னத்துக்குன்னு சொல்லி கேட்கின்ற என்ன அடிக்கடி லாச்சப்பலுக்கு தெரிகிறீர்கள் என்று கேட்பீர்கள். ஏனென்று சொன்னால் லாச்சப்பல்ல நாளைக்கு பொங்கல். இந்த பொங்கல் விழாவை நாங்களும் எங்கிட்ட வீட்டில் செய்கிறதுக்காக வேண்டி லாச்சப்பலுக்கு யாரோட வந்திருக்கிறோம் பாருங்க. இவர் ஐயா கண்ணு வந்திருக்கிறார். எனக்கு தவியா அவர் படம் பிடிக்க போகிறார். சரியா? ஆனபடியால் வாரங்கோ காணொலிக்கு போவோம். நாங்கள் அதாவது வந்து பொங்கல் ஷாப்பிங் செய்ய போகிறோம். பொங்கல் கொள்வனை, பொங்கலுக்கு தேவையான இதுகளை கொள்வனை செய்ய போகிறோம். வாருங்க, எந்த கடைக்கு போய் இதன்று பார்ப்போமா?
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கலா? ஆ, அப்போ நாளை பொங்கல், நாளைக்கு பொங்கல்.
வியாழக்கிழமை நாளண்டைக்கு நாளண்டைக்கு நார்மலாக தை 14 தான் பொங்கல் வாரது.
ஆ, நாளைக்கு என்ன சொல்லுவீனே? நாளண்டைக்கா? தை 14 தான் பொங்கல் வர்றது.
அவங்க 15ன்றாங்களோ எனக்கு தெரியல.
ஆனால் இப்போ ஒரு கலண்டருக்கு சொல்லிக்கினேன் நாளைக்கு பொங்கல்னு சொல்லி. சரி, நாங்களும் மணிகள் போவோமா?
ஓகே, நாங்களும் வேண்டிட்டோம். நாளை பொங்கல்ண்டா நாளைக்கு, நாளண்டைண்டா நாளண்டைக்கு.
நாளாடி நாளைக்கு என்ன? சரியாப்பா, நன்றி.
ஓகே, சந்திப்போம். tamil kilavan ஐயா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த கடையில் போய் வேண்டுவோம் சாமானு. போய் பார்ப்போம், கிட்ட போய் பார்ப்போமே. உள்ளுக்கு போய் இப்படி வாங்க, இப்படி வாங்க. சனமெல்லாம் வந்து உள்ளுக்கு போவோம்.
வணக்கம், சும்மா இருக்கிறீங்களா?
வணக்கம் ஐயா.
என்ன மாதிரி பொங்கல் வியாபாரம்?
பொங்கல் வியாபாரம் இப்போ களை கட்டுது.
ஆ, நாளை பொங்கலா நாளை பொங்கலா?
நார்மலாக நாளைக்கு என்ன பொங்கல்?
அப்போ நாளை பொங்கல்னு சொல்லி ஒரு 2-3 பேர் சொல்லுங்கண்ணே.
நாளைக்கு இந்தியாவுக்கு செய்கிறோம், நாளைக்கு srilanka வுக்கு நாளைக்கு செய்கிறாங்க.
srilanka விலே இந்தியாவிலேயும் தானே நாளண்டைக்கு, இங்கே பிரான்ஸில் நாளைக்கு என்று சொல்லி சரியாக தெரியல.
அதான் சரியாக தெரியல,
என்ன என்னதும் வேண்டி கொண்டு போவோம் சாமான்களை எல்லாம் தாரீங்களோ? சாமான் எல்லாம் பொங்கலுக்கு தேவையான சாமான் எல்லாம்.
பொங்கல் தரலாம்.
சரி போய் பார்ப்போமா. சரி,
பாருங்க.
நல்ல வாழையிலேயே நீங்கள் தந்தால் சரி என்ன, நாங்கள் நம்பிக்கை அந்த காரணத்துக்காக வேண்டி தான் இந்த கடைக்கு வர்றது.
நல்ல அதான் அதான் நாங்கள் நம்பிக்கையில் போல இருக்காது.
ம், ஓகே. அப்போ நீங்கள் தார சாமானை நம்பி கொண்டு போவோம் நாங்கள்.
ஓ,
நல்ல வாழையிலேயே 2 வாழையில தாங்கோ.
நல்லா கிளியாது பிஞ்சு வாழையிலையா தரேன்.
ஓகே. இது என்னது?
இது இப்போ இந்த பானையில் அவ்வளவு சாமானும் கணக்குக்கு வைக்கிறாங்க.
ஆ,
இது வந்து விஞ்ஞானத்தின் வளர்ச்சியா இல்லை அஞ்ஞானத்தின் தெளிவா?
இது வந்து மனுஷன் அறிவியல் வளர்ச்சி,
அறிவியல் வளர்ச்சி, அஞ்ஞானத்தின் தெளிவு.
அஞ்ஞானத்தின் தெளிவா? சரி, அப்படியே நாங்கள் சொல்லுவோம் என்ன.
இது ஒரு நல்ல ஒரு இதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே ஓகே, சரி சரி, நன்றி.
சரியல்ல? சரி ஐயா, சந்திச்சது ரொம்ப சந்தோஷம்.
Okay okay. ஆ ரெண்டு தாங்க. இதுக்கு இது என்ன? இது இந்த அருகம்புல் என்ன? அருகம்புல், மாவிலை, வெத்திலை, முலாம்பழம், மாதுளம்பழம். சரியா, நல்லதா. அது எடுங்க. ஆ, எடுங்க எடுங்க எடுங்க. மற்ற கரும்பு எடுத்து எங்கள் கரும்பு இங்கே ஒரு ஆ கரும்புடுங்க. கரும்பு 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 எடுங்க. இங்கே அதுதான் கரும்பு. ஆ ஓகே, சரியா.
ம் சரி, கொஞ்சம் மிளகாய் எடுத்து போடுங்க. நல்ல மிளகாயா இங்கே இருக்கு மிளகாய். நல்ல மிளகாய் எடுத்து போய் தெரிஞ்சு போடுவீங்களா?
ஜோன் இல்லாமலா?
ஆ, ஜோன் இல்லாமல் நல்ல ஃப்ரெஷ்ஷான மிளகாயா. ஆ, எடுத்து போடுங்க.
எத்தனை?
இவன் நான் இருக்கிறேன்னா
இல்லை, நான் ஓகே, இந்தாங்க.
இது எப்படிங்க? சரியாவா?
ஆம்.
இந்த இதில் தெரியுதா அந்த மிளகாய் எடுக்கிற பாருங்க.
ஆம்.
ஆ தெரியுதா? ஓகே, வட்டி தருவீனியா? ஒரு 5 பழம் வட்டி தருங்க. 5 பழம் தருங்க. 5க்கு மேலே விட்டாங்க.
அப்பா ரெண்டே செல்லும் அமுதாங்கள் இப்படி பப்பி பப்பி வேலையெல்லாம் நிற்கிறேன், வேலை
சரி சரி. அந்த தம்பி வேறு யாருக்கும் கொடுத்துட்டீங்களா? அதாங்க 2 தாங்க. என்ன வாங்க. ஐயோ, இது எப்படி மாறுது? நன்றியா. தேங்காய் திருவினோடி வேண்டி இருக்கிறோம். வேணுங்க அப்படியே போவோமா? வாங்க. கலண்டர் என்ன இலவசமாக கொடுக்குறீங்களா காசா?
ஆமாம் ஆமாம், காலண்டர் இலவசமாக கொடுக்கும்.
கலண்டர் இலவசமாக கொடுக்குறியாமா? எவ்வளோ காசுக்கு சாமான் வேண்டினாலும் அப்படியே இல்லை. ஆ, அப்போ கலண்டரை தருங்க. படம் அதில் செலக்ட் பண்ணி எடுக்கவா?
படம் அதில் நீங்கள் எல்லா படம் எடுக்கலாம்.
இது என்ன மேகண்டான் கலண்டரா?
இது சும்மா நோமல்.
நார்மல் கலண்டர் என்ன? சரி, இங்கே எடுத்து கொடுங்க. ஆ,
கலண்டர் வாங்க இல்லையா? கலண்டர் வாங்கிருங்க.
எடுத்து எடுத்து கொடுங்க. போகிறங்க பாருங்க, கலண்டர் படம் எடுப்போம்.
அங்காலையும்
வாங்க. வணக்கம்.
அங்காலையும் தருவாங்க.
ஆ, எங்காலே?
ஓகே, கட் பண்ணுறேன்.
ஆ, இங்கே இங்கே கலண்டர் எடுக்க போகிறேன் பாருங்க.
உங்களுக்கு நாங்கள் மாத்தாம்.
வாங்க.
ஞாபகப்படுத்துறதுக்கு நன்றி.
அப்படியா?
மனோகணன்
போகிறோங்க. இங்கே பாருங்க, விதம் விதமான.
மனோகணன் உங்களை கடைசி
ஆ, மனுவுக்கு கொடுக்கவா இந்த கலண்டரு? அது நல்ல. இப்போ உங்கள்கிட்ட செலெக்ஷனையே எடுத்து விடுவான் என்ன? இது ஒன்று தான் கிடக்கு, எடுத்து விடுவான் என்ன?
இது நல்ல.
நல்லா இருக்கு.
கலண்டர் கொடுக்குறீங்களா?
எடுங்க எடுங்க எடுங்க. பார்த்தீங்களா? இது இதே மையங்க.
ஏன் இதுக்கு
அது அதுக்கெல்லாம் வைக்க வேணும். சரி, தம்பி இது வெளியில் வச்சிருக்கிறேன்.
கேசங்கிரியில் tamil kilavan அவர்கள் பொங்கலுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் வாங்கி கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் டிவியில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
அப்படியா ஐயா? அவங்கள தான் நான் வீடு தேடு தேடு தேடினது.
இந்தா இந்தாங்க.
ஓகே.
ஆனால் போங்க, முன்னுக்கு போங்க, முன்னுக்கு போங்க.
பிறகு வாரம்
பிரதிமா வாக்கு பானை கொடுத்துருக்கு, மூடிக்கு ஃப்ரீயா கொடுவோம் மூடிய.
பொன்னி அரிசி வேணும் ஆவதார்? பொன்னி அரிசி
கரும்பு
ஓகே.
சரி. எவ்வளோ காசு? சரி இல்லை
ஓ 28 38
நீங்கள ஓகேன்னு சொல்ல நான் அப்படி மாடு. ஓகே.
நான் போக பார்த்தா முடியாது, நான் போகல பார்த்தேன்.
ஆ அப்படியா?
ம்
காடா?
இல்லை காசா?
மேலே பாருங்க, மேலே.
இந்தாங்க 20 10. வாயால் படம் பிடிச்சாச்சு 28 30 சொல்லி நான் ஒரு 5 ரூபா சுற்றலாம்னு பார்த்தது.
சரியா?
சரி அப்போ ஓகே, நன்றியா.
சரி, ஓகே ஓகே.
ஓகே சரி. அப்போ 31ஆம் தேதி ஆகல தமிழுக்கு என்ன?
என்னப்போ
டிசம்பர் 31ஆம் தேதி ஆகல, நாளைக்கு எத்தனையாம் தேதி?
நாளைக்கு தமிழ் மாச பிறப்பு. ஐரோப்பியா கண்டத்தில் நாளைக்கு தமிழ் மாச பிறப்பு.
ஆ, ஐரோப்பியா கண்டதுக்கு என்ன?
தமிழ் மாச பிறப்பு ஐரோப்பா கண்டம் ஃபுல்லாக நாளைக்கு தமிழ் ஒன்று.
இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நாங்கள் நாளைக்கு பொங்கவா நாளண்டை பொங்கவா?
ஐரோப்பா கண்டத்தில் நாளை பொங்கல், தை ஒன்றானுடைய நாளை பொங்கல்.
நாளை பொங்கல். ஓகே.
ஆசியா கண்டத்தில் நாளை மறுநாள் பொங்கல்.
ஆசியா கண்டத்தில் நாளை மறுநாள் பொங்கல்.
மறுநாள் பொங்கல். ஆசியா கண்டம் இலங்கை, india, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் நம்ம நாளை மறுநாள் பொங்கல்.
இலங்கை india அந்த பக்கம் இல்லை. ஓ,
ஐரோப்பா கண்டமானது பிரான்ஸு, லண்டன், canada போன்ற நாடுகளில் நாளை அந்த டைம் வித்தியாசப்படி வரும். நாளைக்கு 8:13க்கு 8:23 சூரியோதயம்.
அதாவது நாளைக்கு 14ஆம் தேதி 8 எத்தனை மணிக்கு சூரியோதயம்?
நாளைக்கு 14ஆம் தேதி காலை 8:23 8:13க்கு வரும் கிட்டத்தட்ட.
8:23 8:13க்கு சூரியோதயம் வந்தால் நாங்கள் 5 மணிக்கு எழுப்பினா தான் பொங்கி சூரியன் உதிக்க முதல் படைக்க வேணும்.
படைக்கணும். நாளைக்கு தான் தை ஒன்று.
தை உண்டு, தை உண்டு நாளைக்கு.
ஐரோப்பா கண்டது தை ஒன்று நாளைக்கு.
ஓகே ஓகே சரி ஐயா, தகவலுக்கு ரொம்ப நன்றியா.
ஆனால் நேரப்படி srilanka வில் முதல் சூரியன் உதிக்கும்.
ஓகே. அதுதானே அப்படித்தான் சொல்லுவேனே.
நேரப்படி srilanka முதல் உதிக்கணும்.
ஆ,
இது அப்படி இல்லை, இப்போ உங்களை ஐரோப்பா கண்டம் தான் ஃபஸ்ட்டு, இங்கே முடிச்சு தான் அங்கே போகும். அதுக்காக நாளைக்கு பொங்கல்.
அது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவங்கள அந்த வெள்ளைக்காரர் இப்படி தான் சொல்லி ஆண்டவங்க, சூரியனை அஸ்தமிக்காத நாடு அப்படித்தான் கிடைக்கிறது.
நேர அடிப்படையில் பார்த்தீங்கன்னா srilankaல நேரம்
பஞ்சாங்கம் செய்தவர் ஒருத்தர் அப்படி தான் சொல்லியிருக்கிறார்.
பஞ்சாங்க கலண்டரில் நாளைக்கு தான் போட்டிருக்கிறான். இந்த இதில் ஐரோப்பிய மெய்கண்டனில் வந்து ஐரோப்பிய நேரப்படி கணிச்சு நாளைக்கு தான் தைப்போம்.
ஆ, இங்கே வேற நாளைக்கு தான் இது போட்டிருக்கேன்னு.
அந்த இதில் அப்படி தான் இருக்குது.
சரி சரி, அப்போ நாளைக்கே பொங்கி விடுவான்.
கொஞ்சம் பாருங்க, நாளைக்கு சரியான சூரியோதயம் சொல்கிறேன்.
ஓகே
நாளைக்கு 14ஆம் தேதி காலை சூரியோதயம் வந்து 8:13.
ஐயா, கொஞ்சம் பிந்தி சொல்லுங்க, நான் கொஞ்சம் லேட் ஆகணுமலா.
நாளை சூரியோதயம் 8:13. ஓ, நீங்கள் 4 மணிக்கு கிளம்பி குளிச்சு போட்டு நல்லா அழகாக பொங்குங்க.
8:13. ஓகே.
சரியா 8 மணிக்கு சூரியன், 6 மணிக்கு பொங்க துவங்க சரிங்க. 8 மணிக்கு சூரியன் வருவார் வாசலில்.
இல்லை 12 விடியப்புறம் 1 மணிக்கு குளிக்கல. அதோ இப்போ இரவு.
அது உங்களோட விருப்பம், அது உங்களோட விருப்பம்.
ஏன் சுடுதண்ணியான இங்கே வசதி இருக்கு srilanka மாதிரியா?
இல்லை, இது வெள்ளை நிலமை இல்லை,
நல்ல சுடுதண்ணி வச்சு எந்த நேரமும் குளிக்கலாம். எங்கள் நாடுகளில்
எந்த நேரம் குளிக்கலாம் என்ன?
அதுபோல நாளை ஏகாதசி விரதம் இருக்குது.
குளிக்கிற பற்றி கவலைப்படாது.
மகாவிஷ்ணு நல்லா கும்பிட்டு இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
சரி, அப்போ நல்ல விளக்கங்களை சொல்லியிருக்கிறீர்கள்.
என்ன சொல்லுங்க, அதான் நம்ம எந்த டைமும் நீங்கள் குளிக்கலாம், அந்த வசதி இருக்கு.
உண்மைதான் உண்மைதான். என்ன? ஓ, நான் வந்து அதான் இரவில் குளிச்சுட்டு படுத்தாலும் சொல்லுவாங்களா அவனு சொல்கிறீங்களோ? நான் வந்து என்னை பற்றி சொல்ல இல்லை, ஒரு ஆக்களின் பிரதிநிதியாக இருந்து சொல்கிறேன். என்ன,
ஆ ஆ
இன்றைய இரவே பொங்கி போட்டு படுத்து தூங்கி எழுப்பிட்டு காலையில் சாப்பிட்டா போச்சு.
நாளை காலையில் படைக்கலாம்னு சொல்கிறீங்க.
சீனி உடைச்ச.
சரி சரி, ரொம்ப நன்றி.
அது உண்மைதானே, குளிக்கிற பெரிய பிரச்சனை.
ஆ, அது என்ன சின்ன வேலை என்ன? ஓ
அண்ணா, இது எடுத்து நீங்கள் கலண்டரை கிழிக்கிறது.
ஊர்ல கஷ்டம். ஊர்ல அந்த டைம்ல
ஓ ஆ
ஊர்ல 4 மணி கிளம்பி முழுகுற சம குளி.
ஓ, சும்மா குளி. அது சுடுதானே இல்லை,
அது 250 ரூபாய் கொஞ்சம்.
ஆ, இது எடுத்துட்டீங்க மட்டடை. இது எங்கே கலண்டர்?
மற்ற கலண்டர் அதுக்கெல்லாம் கிடக்கு, மற்ற இதுக்கெல்லாம் கிடக்கு.
இங்கே போட்டது தானே.
ஓ சொல்லுங்க.
இனிமே.
வணக்கம்.
வணக்கம்.
இந்த தடவை நாங்கள் வருகிற ஞாயிற்றுக்கிழமை 18ஆம் தேதி லாச்சப்பல் வர்த்தக மையம் இருக்கிறது.
ஆ ஆ
அந்த இடத்துல தமிழர் வர்த்தக சங்கம் வந்து 4வது தடவையாக இந்த முறை தைப்பொங்கலை கொண்டாடுறோம்.
பொங்கல் ஆ ஆ
வழமை போல எங்களோட தமிழர் பாரம்பரியங்களை பின்பற்றுகின்ற அதாவது கோலாட்டம், குதிரையாட்டம், கரகாட்டம், காவடியாட்டம், இதோட எங்களோட மகிழ் பறை இசை எல்லாம் முழங்க இந்த லாச்சப்பல் வீதியோருக்கு வலம் பெறுவோம்.
ஆ மகள் வர இசை இருக்கு. ஆ வலம் வருவீங்க வழக்கம் போல.
சுற்றி வலம் வந்து வழக்கம் போல அந்த எங்களோட பாரம்பரிய அந்த நிகழ்வுகளோட சுற்றி வந்து சரியா 12:30 மணிக்கு நாங்கள் பொங்கல் பானை வைக்கிறோம்.
வழக்கம் போல. வணக்கம் முதலாளி. எங்க சௌக்கியமா? அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள்.
வர்த்தகர்கள் புடைசூழண்டாக எங்களோட பிரபல வர்த்தகரும் வந்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ தெரியும் தெரியும்.
விஎஸ்கோ நிறுவன உரிமையாளர் திரு சந்திரன் அண்ணை அவர்களும் வருகை தந்திருக்கின்றார்.
ஆ
அவ எல்லா வர்த்தகர்களும் புடைசூழ ஒரு தரமான முறையில் இந்த தமிழர் வர்த்தக சங்கம் 4வது தடவையாக இந்த பொங்கல் விழாவை வெகு விமர்சையாக செய்கிறார்.
ஆ ஒரு சின்ன துண்டு காணும் என்ன? ஆக இருக்கிறதுக்குள்ள சின்ன துண்டாடுங்க. இங்கே பாருங்க, அந்த முக்கணிகளும் பழைக்க வேணுன்றதுக்காக வேண்டி என்ன. அப்போ நாங்கள் பொங்கலுக்கு தேவையான சாமான் எல்லாம் வேண்டிட்டோம். லாச்சப்பல்லாம் சுற்றி பார்க்க முடியல, டக் டக்குன்னு வேண்டிக்கொண்டு போனால் நேரம் காணாது. இனி இரவு ஆயத்தப்படுத்த வேணும் நாளை வெள்ளன பொங்கலுக்கு. ஆனபடியால் நீங்கள் மீண்டும் நாளை சந்திப்போம். பொங்கலை பொங்கி எங்கிட்ட வீட்டெலாம் பொங்க போகிறோம். முடிஞ்சால் நீங்கள் பாருங்க சாப்பிட்றதுக்கு. இந்த வீடியோ கொஞ்சம் லேட்டாக தான் பெறும், அநேகமாக 10-11 மணிக்கு தான் பெறும் இன்றைக்கு. நாளைக்கு பிரான்ஸில் பொங்கலாம். ஏன்னா பலதரப்பட்ட வித்தியாசமான அபிப்பிராயங்கள் வந்துரு. இதுலேயும் அப்படி தான் சொல்லுவோம், கலண்டர்லேயும் அப்படி தான் 14ஆம் தேதி தான் காட்டியிருக்கேன் ஐயா. அப்போ ஆனபடியால் நாளைக்கே பொங்குவோம்.
ஓகே.
பிரான்ஸில் நாளைக்கு பொங்கல்.
எமது தமிழ்வாழ் மக்களுக்கு விடி கேசகரின் சார்பில் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் என்பதை மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறோம்.
பாருங்க,
யாம் இருக்க பயமேன்.
யாம் இருக்க பயம் என் வெளியில் எழுதியிருக்கு பாருங்க என்ன, அந்த நம்பிக்கையெல்லாம் உள்ளுக்கு வந்துடுறேன். சரி ஐயா, சந்திப்பேன். நன்றி.
இனிய பொங்கல் வாழ்த்துக்கள் ஐயா.
ஓகே, நன்றி.
சந்தோஷம் ஐயா. நீங்கள் நல்லா இருக்கணும், என்றைக்கும் என்ன மறக்கக்கூடாது.
ஓகே. ஓ
எவ்வளவு அளவில் மிகவும் பிரசித்தி பெற்றவர் என்பதை தங்களுக்கு அறிய தருகிறோம்.
ஆ
தற்சமயம் எனக்கு வேண்டப்பட்ட என்னுடைய மகள் இந்தியாவில் இவரை பார்த்துட்டு தமிழ் கிழவனாப்பான்னு என்னை பார்த்து கேட்கிறார்கள். அவ்வளவுக்கு அழகாக டிக்டாக் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் அனைவரும் இவருக்கு ஆதரவு கொடுத்து மேல் மேலும் இவர் வளர உதவி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். மிக நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.